மனித பிணங்களை சாப்பிடும் ரெண்டு கடவுள்கள் பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த ரெண்டு கடவுளுமே ரொம்ப ரொம்ப ஆபத்தானவங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சுடலை மாடன். இந்த சுடலை மாடன் பார்வதிக்கு சிவனுக்கும் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை. இந்த குழந்தை சாதாரணமாக பிறக்கிறாங்க. சுடுகாட்டில் தான் இந்த குழந்தையோட பிறப்பே இருந்திருக்கு. பிறந்த உடனே சுடுகாட்டில் இருந்த எல்லா பிணங்களையுமே இந்த குழந்தை சாப்பிட்டு முடிச்சிருக்கு. சுடுகாட்டில் பிறந்த இந்த குழந்தைய பார்வதி தேவி எடுத்துக்கிட்டு கைலாயம் போறாங்க. கைலாயத்தில் இருந்த அந்த குழந்தை இரவு நேரத்தில் எல்லாரும் தூங்கின பிறகு மறுபடியும் பூமிக்கு இறங்கி வந்து அந்த சுடுகாட்டில் இருக்கிற பிணங்களை தோண்டி தின்றுருக்கு. சாப்பிட்டுட்டு திரும்பவும் கைலாயத்துக்கு போயிருக்கு. அங்க போய் பார்வதி தேவி பால் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுத்திருக்காங்க. அப்ப அந்த குழந்தையோட வாயிலிருந்து பிண வாடமும் ரத்த வாடமும் வீச ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் சிவன் கோவப்பட்டு இவன் வாழ்றதுக்கான தகுதியான இடம் இந்த கைலாயம் கிடையாது, அதனால அவனை பார்சல் பண்ணி மறுபடியும் பூமிக்கு அனுப்பிச்சிடும்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அப்படி அனுப்பி வைக்கப்பட்டவர் தான் இந்த சுடலை மாடன். இந்து கடவுள்களையே பிணத்தை சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு கடவுள் இந்த சுடலை மாடன் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிவனோட பக்தர்களான அகோரிகள். இவங்க கடவுள் லிஸ்ட்ல வரமாட்டாங்க. இருந்தாலும் சிவன் பக்தர்களாக இருந்துகிட்டு ஏகப்பட்ட பேர், அதாவது ஏகப்பட்ட அகோரிகள் பிணங்களை சாப்பிட்டு இருக்காங்க. நீங்க மணிக்காட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்க லைவாகவே பார்க்கலாம். அங்கே எரிஞ்சு போன பிணங்களையும் பாதியில எரிஞ்சு விடப்பட்ட அந்த பிணங்களையும் அப்படியே பிச்சு பிச்சு வாயில ரத்தம் ஒழுக ஒழுக அந்த பிணங்களை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அகோரிங்க கிட்ட இதை பத்தி கேட்கும் பொழுது இது ரொம்பவே தூய்மையானது, இருக்கிறதுலே தூய்மையான உணவு எதுனா அது இந்த மனித இறந்து போன உடல்கள் தான், அதனால தான் அந்த தூய்மையான உடல்களை நாங்கள் சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு அவங்க பதிலளிச்சிருக்காங்க.